ஆதிபராசக்திக்கு.
ஜெய்.
இப்போ நவராத்திரி நடக்கிறது இல்லையா, அதனால அம்பாள் பாட்டு ஒண்ணு பார்க்கலாம். அபிராம பட்டர் பாடின அபிராமி அந்தாதி அப்படிங்கிற அந்த நூறு பாடல் பாடியிருக்கார். அந்தாதி அப்படிங்கிறது பாடலோட இலக்கணத்துல ஒரு பாட்டோட கடைசி வார்த்தை அடுத்த பாட்டோட முதல் எழுத்து. அப்படியே நூறு பாட்டையும் ஒரு ஒரு பாட்டோட கடைசி வார்த்தை அதுக்கு அடுத்த பாட்டோட ஆரம்பமா இருக்கும். இப்போ உதிக்கின்ற செங்கதிர் இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாட்டு, அதோடைய பாட்டோடைய முடிவான அந்த சொல் வந்து துணையே. ரெண்டாவது பாட்டு துணையும் அப்படின்னு ஆரம்பிக்கும். அந்த மாதிரி அது பேர் என்னது? அந்தாதி. அந்த மாதிரி அந்தாதி நிறைய பாடியிருக்காங்க. மாணிக்க வாசகர் பாடியிருக்கார், அப்புறம் ஆழ்வார்கள்லாம் பாடியிருக்காங்க. நிறைய பேர் அந்தாதி அந்த மாதிரி கையாண்டிருக்காங்க. அபிராம பட்டர்ங்கிறவர் யாரு அப்படின்னா, திருக்கடை கடவு கடையூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல, சோழ தேசத்துல இருக்கு, தஞ்சாவூர் கும்பகோணம் அது பக்கத்துல இருக்கு இந்த திருக்கடையூர். அந்த ஊர்ல வாழ்ந்தவர். அவருடைய இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். அபிராமி பட்டர்னு அப்புறம் பிற்காலத்துல அவருக்கு அந்த பேர் வந்தது. அவர் ரொம்ப அப்படியே அம்பாள் பேர்ல, அந்த திருக்கடையூர் அபிராமி அம்பாள் பேர்ல ரொம்ப பக்தி. அப்படியே அவர் அவ அவளை நினைச்சிட்டு அப்படியே உட்கார்ந்தாருன்னா அவருக்கு உலகமே தெரியாது அந்த மாதிரி. அப்போ ஒரு சமயம் அந்த மாதிரி கோவில்ல அவர் அப்படியே அஹ் தியானத்திலேயோ யோகத்துல இருக்கும்போது, அந்த காலத்துல அப்போ ஆண்ட மன்னன் சரபோஜி, சரபோஜிங்கிறவங்க வந்து இந்த சிவாஜியோடைய பரம்பரையில வந்து தஞ்சாவூரையும் அவங்க ஆண்டாங்க. அப்போ அந்த சிவாஜியோட பரம்பரையில வ- வந்த அந்த ராஜா பேரு சரபோஜி. அந்த மன்னர் என்ன பண்றார், பூம்புகார்னு ஒரு, அப்ப பூம்புகார்னு ஒரு இது இருந்தது, கடற்க இது கடல் கடற்கரை நகரம் அது. அந்த நகரத்துல போய் அமாவாசை அன்னைக்கு ஸ்நானம் பண்ணிட்டு இந்த ஊர்ல வந்து தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றார். அப்ப கோவிலுக்கு வரும்போது எல்லாரும் எந்திருக்கிறாங்க, எல்லாரும் அஹ் மரியாதை பண்றாங்க. இவருக்கு வந்து யாரு வந்திருக்கான்னே தெரியல. ஏன்னா இவர் வந்து அபிராமிய நினைச்சுண்டு அவரை அவ பக்தி பண்ணிட்டு இருக்கார். அபிராமி அப்படியே அவ உருவத்தை அப்படியே உள்வாங்கி அப்படியே நிறைய பாடல்கள் பாடியிருக்கார் அபிராமி பேர்ல. அபிராமி அம்மை பதிகம்னே நிறைய ஒரு இருபது பாடல்களுக்கு மேல பாடியிருக்கார். இந்த அந்தாதியெல்லாம் தவிர, அதை தவிர நிறைய பாடல்கள்லாம் பாடியிருக்கார்.
அப்போ அவருக்கு யாருன்னே தெரியல, இந்த இந்த யார் இவரு அப்படின்னு சொல்லி இவரை பார்த்த உடனே ஒரு பெரிய சித்தர் மாதிரி பெரிய ஞானி மாதிரி அந்த ராஜாக்கு தெரியறது. யார் இவரு அப்படின்னு உடனே அவர் சொல்றார், மத்தவங்கெல்லாம் சொல்றாங்க இவர் வந்து ஒரு மாதிரி இருப்பாரு, பித்தர் மாதிரி, அஹ் அவருக்கு ஒத்துரியுமே தெரியாது, எப்ப பாரு அம்பாள் அம்பாள்னே சொல்லிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் இது பண்றாங்க. அப்போ இவருக்கு எப்படியாவது அவர் அவர்கிட்ட பேசணுமேனு ஆசை அந்த ராஜாக்கு. அவர்கிட்ட கேள்வி கேட்கிறார், இன்னைக்கு அமாவாசை தானே அப்படின்னு. அன்னைக்கு அமாவாசை, அமாவாசை அன்னைக்கு அந்த பூம்புகார்ல ஸ்நானம் பண்ணிட்டு இங்க வர்றார். இன்னைக்கு அமாவாசை தானே அப்படின்னு கேட்கிறார். அமாவாசைன்னா என்ன, நிலா இருக்குமா அமாவாசை அன்னைக்கு? நிலா இருக்காது இல்லையா? அன்னைக்கு இருட்டா தானே இருக்கும். அப்புறமா தான் ஒரு பிறை பிறை பிறையா வரும். பிறையா வந்து அப்புறம் பௌர்ணமியும் போது முழு நிலா. அமாவாசை தானே அப்படின்னு உடனே அவருக்கு மனசுல அம்பாளுடைய முகம் பளிச்சுன்னு தெரியறதான். அப்போ அப் அமாவாசை இல்லை, இன்னைக்கு பௌர்ணமி அப்படின்ட்டாராம். வெளியில பேசும்போது யாரோ கேக்குற கேக்குறது காதுல விழறது, யாரோ கேக்குறாங்கன்னு விழறது. இன்னைக்கு அம் அவர் அம்பாள மனசுல தியானம் பண்ணிண்டு பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டாராம். ஆனா அன்னைக்கு திதி என்னது? அமாவாசை. அப்ப ராஜாவும் பாக்குறாரு, ஆமா இவர் என்ன இவங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், அவர் ஏதோ பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறார். அப்புறம் அவருக்கு கனவுல வருதான். என்ன வருதான் கனவுல? அந்த அம்பாள் வந்து இன்னைக்கு இவருடைய அந்த அவரோட அந்த அம்பாளோட பக்தராகிய இந்த அபிராம பட்டர் சொன்னத உண்மையாக்கணும், அமாவாசைய பௌர்ணமி ஆக்கணும். எப்படி பதினஞ்சு நாள் ஆகும்ல அமாவாசையில இருந்து பௌர்ணமிக்கு. ஆனா அம்பாள் என்ன பண்றாளாம், அவர் கனவுல வந்து அவளுடைய தோட்டை எடுத்து இப்படி வீசி எரியறாளாம். அப்ப வானத்துல அப்படி வீசி எரியும் போது நிலா நிலா வெளிச்சம் மாதிரி தெரியறது. அப்படியே இவருக்கு கனவுல வந்த உடனே அவர் போய் வந்து ஆஹ் அபிராம பட்டர், அவர் தான் இந்த சரபோஜி மன்னர் தான் அபிராம பட்டர், இனிமே உங்க பேரு அபிராம பட்டர் அப்படின்னு சொல்லி பண்ணி அவரை வழங்குறார். இன்னொரு இன்னொரு கதை சொல்லுவாங்க, அவர் வந்து ராஜா வந்து ரொம்ப கோவப்பட்ட மாதிரியும், அப்ப நம்ம வந்து தப்பா சொல்லிட்டோமே, நம்ம தப்பா சொல்லிட்டோமே, அம்பாள் நினைச்சுண்டு நம்ம த தப்பா சொல்லிட்டோம், ஆனா நம்ம தப்பா சொன்னது நம்ம பேர்ல இல்ல, இதெல்லாம் அம்பாள் தான் பாத்துக்கணும், இது அம்பாளுக்கே நான் சமர்ப்பணம் பண்றேன் இத அப்படின்னு சொல்லிட்டு நூறு நூறு கயறு கட்டுவாராம். நூறு கயறு கட்டினாராம். நூறு கயர்ல ஒரு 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 பாட்டுக்கும் நூறு பாட்டு பாடுறார். ஒரு ஒரு பாட்டையும் பாடு பாடும்போது அந்த கயரை பிரிச்சுடுறார், இறக்கிடுறார். நூறாவது பாட்டு நான் பாடி முடிக்கிறதுக்குள்ள எனக்கு அம்பாள் வந்து பதில் சொல்லணும், பதில் சொல்லலைன்னா நானு தீயில குதிச்சுடுவேன் அப்படின்னு சொல்லி எழுபத்தி ஒன்பதாவது பாட்டு வரும்போது அம்பாள் அந்த தோட்டை எடுத்து வீசுறா. அப்போ எல்லாருக்கும் அன்னைக்கு பௌர்ணமி நிலவு தெரியறது. அந்த தோ தோடு வந்து பௌர்ணமி நிலவா எல்லாருக்கும் உலகத்துல உள்ள எல்லாருக்கும் அது தெரியறது. அப்புறம் எம் எண்பதாவது பாட்டுல இருந்து அதுக்கப்புறம் இருபது பாட்டு பாடுறதாக இன்னொரு கதையும் சொல்றாங்க. இப்பயும் அந்த ஊர்ல அபிராமிய அந்த அமாவாசை தினத்தை அன்னைக்கு அந்த ஏதோ ஒரு மா அந்த மாசம் அந்த மாசத்துடைய அந்த அமாவாசை தினத்தன்னைக்கு நூறு பாட்டையும் பாடி ஒவ்வொரு கயரா எடுத்து விடுவாங்க. இப்பயும் அந்த திருக்கடையூர்ல இந்த இந்த உற்சவம் நடக்கிறது இன்னும். சோ இந்த பாட்டை அபிராமி அந்தாதிய பாடினது யாரு? அபிராம பட்டர். இப்ப அந்த பாட்டை பார்க்கலாம். உதிக்கின்ற செங்கதிர்
உதிக்கின்ற செங்கதிர்
உச்சி திலகம்
உச்சி திலகம்
உணர்வுடையோர்
உணர்வுடையோர்
மதிக்கின்ற மாணிக்கம்
மதிக்கின்ற மாணிக்கம்
மாதுளம் போது
மாதுளம் போது
மலர்கமலை துதிக்கின்ற மின் கொடி
மலர்கமலை துதிக்கின்ற மின் கொடி
மென்கடி குங்கும
மென்கடி குங்கும
தோயமென்ன
தோயம் என்ன
விதிக்கின்ற மேனி
விதிக்கின்ற மேனி
அபிராமி எந்தன்
அபிராமியே
விழுத்துணையே.
விழுத்துணையே.
இந்த பாட்டுல எப்படி அம்பாளை வர்ணிக்கிறார். அம்பாள் எப்படிப்பட்டவள்? உதிக்கின்ற செங்கதிர். காலம்பர உதிக்கும் போது சூரியன் எப்படி இருக்கும் நம்மளால பார்க்க முடியும். அதுக்கப்புறம் லே நேரம் ஆக ஆக பார்க்க முடியாது இல்லையா? கார்த்தால உதிக்கிற சூரியன் அவ்வளவு அழகு, பார்த்திருக்கீங்களா? நம்மளால பார்க்க முடியும், அவ்வளவு அழகா இருக்கும். அந்த மாதிரி உதிக்கின்ற செங்கதிர், உச்சி திலகம், உச்சியில வச்சிருக்கக்கூடிய திலகம் அவ்வளவு அழகு. அது மாதிரி அவள் உச்சி திலகம், உணர்வுடையோர், நல்ல ஞானம் பக்தி உடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் அவள். மாதுளம் போது, மாதுளத்தின் பூ, மாதுளம் பூ பார்த்திருக்கீங்களா? போய் பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கும். மாதுளம் போது மலர் கமலை, கமலம்னா தாமரை, மலர் கமலம், அந்த தாமரை மலர் மேல யார் இருப்பா? அம் தாயார் லக்ஷ்மி தேவி. அந்த லக்ஷ்மி தேவி துதிக்கின்ற அம்பாளிவள், துதிக்கின்ற மின்கொடி, மென்கடி குங்குமம். மென்கடினா மென்மையான வாசனை உள்ள குங்குமம். மென்கடி குங்குமம் தோயம் என்ன விதிக்கின்ற மேனி. அப்படிப்பட்ட திருமேனியை உடையவள் என்னுடைய எக்காலத்திற்கும் எந்நேரத்திற்கும் என்னுடைய துணையாவாள் அப்படின்னு சொல்லி அந் அம்பாளை வந்து அவர் முதல் பாட்டுல துதிக்கிறார். இப்ப இந்த பாட்டை நான் முதல்ல முழுவதுமா பாடி காமிக்கிறேன். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின் கொடி மென்கடி குங்கும தோயமென்ன மிதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. அடுத்த வகுப்புல தேவார பாடல் ஒண்ணு பார்க்கலாம். ஆதி பராசக்திக்கு.
ஜெய்.